ஜெர்மனியில் இளைஞர் யுவதிகளுக்கு 1000 யூரோ நிதி கொடுப்பனவு. ஜெர்மனியில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள பல்வேறு சலுகைகள் கட்சிகளால் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சாரதி அனுமதி பத்திரம் பெற்றுக்கொள்ளும் இளைஞர் யுவதிகளுக்கு 1000 யூரோ நிதி உதவி வழங்க உள்ளதாக பசுமை கட்சி தெரிவித்துள்ளது. தேர்தலில் போட்டியிடும் பசுமை கட்சியின் தலைவர் ஊடக சந்திப்பு ஒன்றின் போது இந்த தகவலை வெளியிட்டார். தொழில் பயிற்சியை கல்வி மேற்கொள்வோர் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக 1000 யூரோ நிதி உதவியாக வழங்க திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தொழில் பெறுகின்றவர்கள் அவர்களது தொழில் வழங்குநர்கள் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு மேலதிகமாக 500 யூரோக்களை வழங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 1000 யூரோக்களை நிதி உதவியாக வழங்குவதற்கு கோடீஸ்வரர்களுக்கான வரி என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் தலைவர் தெரிவித்துள்ளார். புதிய திட்டத்தின்படி 1000 யூரோக்களை வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு இளைஞர் யுவதிகளுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.